முருங்கைக்காய் சட்னி டேஸ்ட்டு ரொம்ப வந்து சூப்பராக வந்திருக்குது. அருமையாக அப்படியே எடுத்து அப்படியே வந்து வச்சு இட்லி தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம் ஹெல்த்தியாக. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து இந்த சட்னிக்கு 4 முருங்கைக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து இந்த சதை எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நான் சுத்தமாக நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிட்டேன். அடுத்து இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து கரெக்டாக இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. இந்த தண்ணியை தான் நம்ம வந்து சட்னி கலக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ வந்து லிட் போட்டு மூடிடலாம். குக்கர் மூடியாச்சு. இப்போ ஒரு விசில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே அதிகமாக விடாதீங்க. ஒரே விசில் மட்டும்தான். நான் விசில் வர்றதுக்குள்ளே சட்னிக்கு தேவையான ஐட்டம்லாம் எடுத்து வச்சுக்கலாம். விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேவையான ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து வெள்ளை கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு வரமிளகா வந்து ஒரு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம் 4, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக புளி, ஒரு கால் தேங்காய் சில்லு. இப்போ இதை வந்து கீறி எடுத்துக்கலாம். அறுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிப்போம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்குங்க. உளுந்து சேர்த்து செய்யும்போது ரொம்ப மணமாக இருக்கும். இதிலே வந்து இந்த மூக்கடலையே எடுத்து போட்டுருங்க. நல்லா வறுத்துருங்க. தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு வறுத்தா தான் நல்லா வந்து உள்ளே வரணும், வறுபடும். ஒரு 2 நிமிஷம் ஆகும் வறுப்பட. அப்படியே இருக்கட்டும். ஃபுல்லாக தீயை குறைச்சி தான் வைக்கணும். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. ஹையில் வச்சுட்டு வறுத்திங்கன்னா மேலே வந்து கடகடன்னு கறியிடும், உள்ளே வந்து பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும். அதுக்குள்ளே இந்த தேங்காவை வந்து நம்ம வந்து துருவிட்டு வந்துடலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம் இது நாலுத்தையும் வந்து எண்ணெயில் போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும்.
அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த பருப்பு வந்து ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ முருங்கைக்காவை எடுத்து நம்ம வந்து ஆற வச்சு இந்த சதையை எடுத்துடலாம். பாருங்கள், ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே இருக்குது. இது வந்து நம்ம சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காயை அப்படியே எடுத்துருவோம். எடுத்து ஒரு விசில்லே நல்லா வெந்துருச்சு. அதிகமாக விசில் விட்டுறாதீங்க. 2 விசில் 3 விசில் விட்டிங்கன்னா குழஞ்சிரும், அப்புறம் சதை எடுக்க முடியாது. எல்லா காயும் எடுத்தாச்சு பாருங்க. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறினோடனே சதை எடுத்துடலாம். இப்போ நான் வந்து சதை எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். சதை எடுக்கிறேன் இந்த தட்டுலேயே, நம்ம வச்ச தட்டுலேயே அழகாக இப்படி எடுத்துடலாம். ரொம்ப வந்து சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஸ்பூனில் பாருங்கள் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்துடலாம், அழகாக எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் நல்லா எல்லா சதையும் எடுத்துட்டேன் பாருங்கள். சூப்பராக எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கீழே போட்டுடலாம். அதே மாதிரி இதில் வந்து விதை பகுதி சில ஒருத்தர் கேட்டாங்க என்கிட்ட, விதையெல்லாம் யூஸ் பண்ணலாமா கசக்குமேனு. தாராளமாக போடலாம். விதை வந்து கெடுதல் கிடையாது, நல்லது தான். பாருங்கள், நான் விதைய எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு 4 முருங்கைக்காய்க்கு இவ்வளோ சதை கிடச்சிருக்கு. இது வெந்தது. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். முதல்ல தேங்காவை நல்லா துருவிடுங்க. அதுக்கப்புறம் அந்த வறுத்த எல்லா பருப்பையும் அதில் எடுத்து போட்டுடலாம். நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இந்த முருங்கைக்காவை வச்ச தண்ணி தான் ஊற்றி நான் இதை அரைக்க போகிறேன். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு இந்த முருங்கைக்காய் சதையை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஜாரில் போட்டுக்கலாம். ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நல்லா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிங்க. சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து இட்லி தோசைக்கும் டிஃபன் ஐட்டத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டு இப்போ ஒரு பவுலில் போட்டுடலாம். முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இருந்தது, அதையும் போட்டு நம்ம வந்து கலக்கி ஊற்றிடலாம். அந்த தண்ணி வந்து கீழே ஊற்றிடாதீங்க. சட்னிக்கு நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கலக்கிங்க. நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்திருக்கேன். இப்போ அதே கடாயில் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் சீரகமும் போட்டிருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் இல்லாமல் முழுசாக போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து அளவு போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, தாளிப்பு போட்டாச்சு. நான் வந்து கட்டியாக இந்த பக்குவத்தில் வந்து கலக்கினேன். எப்போவுமே வந்து வேர்க்கடலை, உடச்ச கடலை, அந்த மாதிரி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதையே பயன்படுத்தாமல் இந்த மாதிரி பயிர் வகைங்கெல்லாம் வந்து சட்னிக்கு நல்லாவே பயன்படுத்தலாங்க. ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்து. அதே சமயம் இதில் வந்து முருங்கைக்காய் சதை கலந்துருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குதுங்க உண்மையாலுமே. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதே அளவில் வச்சிங்கன்னா டேஸ்ட் அமக்கலமாக வரும். இது வந்து நம்மளுக்கு சாதத்தில் கூட வந்து கட்டியாக வச்சு கூட நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.